டெல்லியில் நவம்பர் ஆரம்பத்திலேயே பயங்கரமாக குளிர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. காலையில் தூங்கி எழுந்திரிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாவம் பிள்ளைகள் வந்து ஸ்கூல் போகிறதுக்கே ரொம்ப கவலையாக தான் இருக்குது எனக்கு. நம்ம ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டோம், வீட்டில் இருக்கிறதுக்கே இந்த குளிர் அடிக்குதே, வெளியில் தான் போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் பஸ்ஸுக்கு ஃபீஸ் கட்ட தான் கிளம்பிட்டோம். நாங்கள் டெல்லி வரும்போதெல்லாம் இந்த பஸ் பாஸ்க்கு ஃபீஸ்லாம் கட்ட தேவை கிடையாது, இலவசமாக தான் இருந்துச்சு. இந்த ஒரு புது ரூல்ஸாக வந்து கொண்டு வந்துட்டாங்க. இப்போ லாஸ்ட் ஒரு வருஷமாக இந்த ஃபீஸை எப்படியாவது ஒரு விதமாக கட்டிக்கிட்டே தான் இருக்க வேண்டி இருக்குது. அதுவும் இந்த வருஷத்துக்கு இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியிலேருந்து மே மாதத்துக்கு அட்வான்ஸாக ஃபீஸை கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை கட்ட தான் போய்கிட்டு இருக்கோம். வீட்டில் இருந்தும் போர் அடிச்சு போச்சா. நானும் ஒவ்வொரு நாளும் தூங்கி எந்திக்கும் போதும் ஸ்கூல் லீவ் விடுவாங்க குளிரின் காரணமாக அப்படின்னு சொல்லி மெசேஜ் வரும்னு பார்த்துட்டு இருந்தால் ஒரு நாள் வரப்போகிறது இல்லை. நான் பள்ளிக்கூடம் படிக்கும் போதும் சரி, மழை பெஞ்சிச்சுன்னா நம்ம ஊர் மாவட்டத்துக்கு லீவ் விடுவாங்களா அப்படின்னு சொல்லி டிவி பார்த்துட்டு கிடப்பேன் எப்போதும். நம்ம கலெக்டர் மட்டும் லீவுன்னு சொல்லவே மாட்டார். அதே மாதிரி இந்த தம்பி படிக்கிற ஸ்கூல்லேயும் லீவுன்னு ஒரு நாள் கூட மெசேஜ் வரவே மாட்டேங்குது. எங்களுக்கு தான் குளிர் அடிக்கும் போல், அவங்களுக்கெல்லாம் குளிரே அடிக்காது போல். என்னத்தை நான் சொல்ல.